வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் காரோடைய ஸ்டேரிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 50க்கு மேலே இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 30 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் செங்காடு, அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் அவங்களே எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் கம்பெனி, ஆட்டோமொபைல் கம்பெனியில் வேலை பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். Nature of work, production, quality, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஷிஃப்ட் பேசிக் ABC 3 shift ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். உங்களுக்கான மாதம் சம்பளம் 16,000 வரைக்கும் கிடைக்கும். இது போக நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நைட் ஷிஃப்ட் அலோன்ஸும் தனியாக கொடுக்குறாங்க. வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃப் இருக்கும். ரோல் பார்த்தீங்கன்னா நாப்ஸ் ட்ரைனர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. அதர் பெனிஃபிட்ஸ், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், கண்ணம்மாச்சத்திரம், திருவலங்காடு, நெமிலி, ஆயில் மில், அரக்கோணம் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.